அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். சென்ற பதிவில் இந்திரஜித் பற்றி பார்த்தோம். இப்போ இந்த பதிவில் வந்து யார் பெரியவர் அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி பார்ப்போம். ஒரு சமயம் கை விரல்கள் அஞ்சு விரல் இருக்குல்ல, அந்த அஞ்சுக்கும் சண்டை வந்துடுது. என்ன சண்டைன்னா, அந்த கட்ட விரல் சொல்லிட்டு, உங்கள் எல்லோரையும் விட நான் தான் பெரியவன். பாருங்க, நான் தனியாக தானே இருக்கேன், தனித்தன்மை வாய்ந்தவன், யார் கூடயும் சேரல, தனியாக இருக்கிறேன். நான் இல்லை என்றால் கையே இல்லை மாதிரி தான், ஒன்றுமே இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. கட்டவர்கள் இல்லைன்னா கை இல்லை மாதிரி தான், அதனால நான் தான் பெரியவன் கட்டவர்கள். உடனே அதுக்கு அடுத்த விரல் ஆள்காட்டு விரல் சொல்லிட்டு, நீ தனித்தன்மையை வாய்ந்து தனியாக இருந்தா உன் விதி, நீ தனியாக இருக்க, நான் பாரு எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கேன், ஆனால் எல்லாரோடையும் நான் பெரியவன். எப்படி தெரியுமா? நான் தான் ரோடில் போகும்போது எனக்கு உனக்கு பசிக்கிறதா, அதுவும் அந்த இடத்துல சத்திரம் இருக்குது, போய் சாப்பிடு, இதோ இங்கே தண்ணீர் பந்தல் இருக்குது, போய் தண்ணீர் குடி என்று ஒவ்வொருவருக்கும் என் விரலால் தான் நான் இடத்தை காண்பிக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் அவர் அவன் நல்லவன் இவன் கெட்டவன் என்று எல்லோரையும் அடையாளம் காண்பித்து கொடுப்பதும் நான் தான். ஆகவே நான் தான் உங்களை விட பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நடுவிரல், அதெல்லாம் உடுப்பா, நீ நீ இப்போ ஆள்காட்டி நீ, அதனால தான் உனக்கு ஆள்காட்டி விரல்னு பேரு, நீ என்ன பெரிய ஆளா, உங்களோட நான் தான் பெரியவன். எப்படிதான் அது இந்த விரலுக்கு பேர் பாம்பு விரல்னு பேரு, நடுவிரல்னு சொல்லுவோம் நம்ம. பாருங்க, எல்லாத்தையும் விட நான் தானே கொஞ்சம் பெரியவனா இருக்கேன், அதனால நான் தான் பெரியவன். அது வேற ஒன்றும் சொல்ல முடியல, நான் தான் பெரியவன் சொல்லிட்டு. இதுக்கு அடுத்தாப்புல விரல் இருக்கு தெரியுமா, மோதிர விரல். இந்த மோதிர விரல் சொல்லிட்டு, நீங்க மூணு பேரும் எப்படி வேணாலும் இருங்க, அதை பற்றி கவலையே கிடையாது, உங்களோட நான் தான் பெரியவன், பணக்காரன். எப்படி? என் விரலுக்கு பேர் என்ன? மோதிர விரல்னு பேரு. ஆபரணங்கள் மோதிரம்னா மோதிரம் இங்கே தான் போடுவா, கணையாழி என்ன போய் மோதிர விரல் தான், நான் தானே பணக்காரன், அப்போ நான் தானே பெரியவன். உடனே அந்த மோதிர விரல். உடனே சுண்டு விரல் ஏதோ சொல்ல ஆரம்பிச்சோன்னே மற்ற நானும் சேர்ந்துக்கினே, நீ சும்மா இருப்பா, நீ உப்புக்கு சப்பா, நீ நீ இருந்தாலும் ஒன்று தான் இல்லாட்டாலும் ஒன்று தான், நீ என்னத்துக்கு பேசுற, உன்னை யார் இப்போ கூப்பிட்டா, நீ சும்மா இருன்னு எல்லாரையும் சுண்டு விரலை அடக்கி விட்டுருது. இப்போ இந்த மனிதன் கோயிலுக்கு போனான். கோயிலுக்கு போய் அப்படி கும்பிட்டான், சாமி அப்படி கும்பிட்டு, இறைவா எனக்கு நீ எல்லாம் கூட உடம்பு இல்லாமல் இருக்கணும், நல்ல வேலை கிடைக்கணுமா, இல்லை க கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், ஏதோ வேண்டதுக்காக நம்ம கும்பிடுவோம் இல்லையா. இப்போ சுண்டி விரல் சொல்லித்த மற்றவர்களை பார்த்து, இப்போது பார்த்தீர்களா, இறைவன் அருகில் யார் இருக்கிறார், அதாவது யார் இறைவன் கண்ணில் தென்படுவார்கள், நான் தானே. சுண்டு விரல் தான் பாருங்க, அப்படி கும்பிடும்போது பாருங்க, சுண்டு விரல் தானே சாமி கிட்ட இருக்கு, என்ன தானே முதல்ல பார்ப்பாரு, அப்ப நான் தானே இறைவன் கிட்ட இருக்கேன், இப்ப யாரு பெரியவன் கேட்டது சுண்டு விரல். மற்ற விரல் நாளும் அப்படியே வந்து வெக்கிச்சு போய் தலை குனிஞ்சிருது. தலை குனிஞ்சு, உண்மைதான், நான் நீ என்று நமக்குள் இனிமேல் சண்டை வேண்டாம், நாம் ஒற்றுமையாக இருப்போம் என்று மற்ற நான்கு விரல்களும் சுண்டு விரலிடம் கூறியது. நேயர்களே, நாமும் நீ பெரியவன் நாம் பெரியவன் அப்படிங்கிற ஒரு பாகுபாடு இல்லாமல் எல்லோரிடமும் அன்பாக பழகி எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.